திருப்பதி ஏழுமலையான் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு தயாரிக்கக்கூடிய அந்த பிரசாதத்துல பார்த்தீங்கன்னா விலங்குகளின் கொழுப்பு, அதாவது நெய்யில வந்து விலங்குகளின் கொழுப்பு பயன்படுதா பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்ற பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளம் மட்டும் இல்லாம மக்கள் மத்தியிலும் இல்லாம உலக அளவுல பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை பேசும் பொருளா மாறிட்டு இருந்துச்சு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் ஒரு பெரிய பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த லட்டு தயாரிக்கக்கூடிய விதத்துல பார்த்தீங்கன்னா விலங்குகளின் கொழுப்பு, அதாவது பன்றி, மாட்டு இறைச்சி பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீன்களின் கொழுப்புகள் வந்து பயன்படுத்தப்பட்டு லட்டை வந்து தயாரிச்சாங்க. அந்த லட்டை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில், அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருக்கும்போது இது பயன்படுத்தப்பட்டுச்சு. தரமற்ற நெய்யை வந்து பயன்படுத்தி லட்டை தயாரிச்சு மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதனால கோவிலோட புனித தன்மை கெடப்பட்டதா பார்க்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம அதை சமைக்கக்கூடிய இடம் மூலம் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலியமா வந்து கடவுள் அப்படின்ற ஒரு மனப்பாங்கை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தவறு செஞ்சுதான் வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இதுக்காக தான் உச்ச நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அதிரடியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமும் ரொம்ப அதிசயமா இருந்தது, பேரதிர்ச்சின்னு சொல்லலாம். ஸோ அந்த பேரதிர்ச்சியான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது லட்டு தயாரிக்கப்பட்ட அந்த நெய்யில வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருந்ததா இவங்க சொல்லக்கூடிய அந்த அறிக்கையில பெருசா எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, அந்த தீர்ப்புல, அதாவது பொய்யான லட்டு, அந்த லட்டுல வந்து விலங்குகளின் கொழுப்பு இருந்துதான் அறிக்கை கொடுத்தாங்க, குஜராத்ல இருந்து ஒரு நிறுவனம் கொடுத்ததா சொல்லப்பட்டுச்சு இல்லைங்களா. அந்த தீர்ப்புல, அதாவது அந்த அறிக்கையில பார்க்கும்போது இது மாதிரியான பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்கிற மாதிரி அந்த அறிக்கை தெளிவா இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் பகிரங்க குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா திரு Chandrababu Naidu அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றத்தை தரும் விதத்துல உச்ச நீதிமன்றம் இதை வந்து பாத்தீங்கன்னா அவரு சரியா கையாளவில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர் இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வெளிப்படையாக ஒரு கோவில், அதாவது இந்த நம்ம இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களோட நாடு, அதுலயும் குறிப்பா இந்துக்கள் வந்து ரொம்ப மரியாதை செலுத்தக்கூடிய விஷயத்துல பார்க்கப்படக்கூடிய ஒரு கோவில் பாத்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய திரு வெங்கடாஜலபதி கோவில் தான். ஸோ இந்த கோவில்ல வந்து பக்தர்களுடைய அந்த எண்ணத்தை வந்து பாத்தீங்கன்னா அவர் மாற்றிட்டாரு அப்படின்ற விஷயமா தான் பார்க்கப்படுது. இதுதான் உச்ச நீதிமன்றம் கடுமையா சாடி இருக்காங்க. அதாவது வெளிப்படையா வந்து ஏன் இதை நீங்க வெளியில சொல்லணும், வெளிப்படையா சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன? அதுலயும் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இவங்க கொடுத்த ஒரு அறிக்கை இருக்கு இல்லைங்களா, போலியான நெய்ன்னு சொல்லிட்டு அது ஜூலைல கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூலைல கொடுத்தாங்கன்னா ஜூலையிலே சொல்ல வேண்டியதானே, ஜூலையை விட்டுட்டு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மாத்திரம் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் நேரடி சந்திப்புல இதை வெளியே சொல்ல வேண்டிய காரணம் என்ன? ஸோ முக்கியமான விஷயம் அவங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்கள் கோவிலுக்குள்ள அரசியல் போகக்கூடாது, அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்துல அரசியல் பண்ணக்கூடாது, மக்களோட அந்த எண்ணத்தையும் மக்களோட அந்த புனிதத்தையும் வந்து கெடுக்கக்கூடாது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இது அவசரப்பட்டு ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா திரு Chandrababu Naidu செஞ்சிட்டாரு அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோர்ட் வந்து அந்த தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து இந்த விஷயத்துல தலையிட்டு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றது தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலயே குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியிலும் அவர் வந்து பேட்டி அளிச்சிருந்தாரு ஜெகன்மோகன் ரெட்டி. அப்பவும் அவர் சொல்லியிருந்தாரு, அதாவது என்னோட ஆட்சி மட்டும் இல்ல, அவருக்கு முன்னாடி இவர் தான் ஆண்டாரு, Chandrababu Naidu தான் ஆண்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் இருக்கும் போதும் லட்டு வந்து எடுத்து அந்த நெய் எடுத்து வரக்கூடிய வண்டிகள் வந்து வந்தா அதை வந்து 2 கட்டம் 3 கட்ட பரிசோதனை வந்து செய்வாங்க. அதுல தேர்ச்சி அடை, அதாவது நம்ம வந்து ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டோம், ஆனாலும் அவங்க வந்து லட்டு ஒவ்வொரு முறையும் நெய் எடுத்துட்டு வரும்போது லட்டு தயாரிக்கிறதுக்காக எடுத்து வரக்கூடிய நெய்யில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் டெஸ்ட் நடக்குமா. அந்த ஒவ்வொரு முறையும் டெஸ்ட்ல 3 டெஸ்ட், ஏதாச்சும் ஒரு டெஸ்ட்ல ஃபெயில் ஆனா கூட அந்த நெய் லாரியை திருப்பி அனுப்பிச்சிருவாங்களாம். இது வந்து அவரோட ஆட்சியிலும் நடந்திருக்கு. Chandrababu Naidu இதுக்கு முன்னாடி இருக்கும்போது ஆட்சியும் நடந்திருக்கு, நான் முதலமைச்சராக இருக்கும் போதும் நடந்திருக்கு அப்படின்னு வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. இதுல வந்து அரசியல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அப்படின்ற தனிப்பட்ட ரீதியாகவும் எந்த ரீதியாலும் யாருமே இதுல தலையிட முடியாது. இதை வந்து முழுக்க முழுக்க கோவில் நிர்வாகம் தான் பார்த்துக்கும், கோவில் நிர்வாகம் தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்ற விஷயமா சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா மக்களிடையே இந்த விஷயத்த சொல்லி அவங்களுடைய மக்களுடைய மனநிலையை வந்து இவர் வந்து குலைச்சிட்டாரு அப்படின்ற விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா உச்ச நீதிமன்றம் சொன்ன இந்த அதிரடியான தீர்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்த இதோட நிறுத்திக்கோங்க, இதை அரசியலா மாத்தாதீங்க அப்படின்ற விஷயத்த தெளிவா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயமானாலும் அதுக்கு தேவையான ஆதாரங்கள் வந்து கரெக்டா இருக்கணும். ஆதாரங்கள் கையில் இல்லாம நாம எதையும் வெளியில வெளிப்படையா சொல்லக்கூடாது. அது ஒரு சாதாரண குடிமகனா இருந்தாலும் சரி, ஒரு நாட்டோட முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஒரு பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஆதாரங்கள் தெளிவாக இருக்கணும். ஆதாரங்கள் தெளிவாக இல்லாம நம்ம பொத்தனா போக்குல வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு விட்டு போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் உச்ச நீதிமன்றம் இதை தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது உங்களாக தெரியப்படுத்தணும் அப்படின்ற விஷயம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா மக்கள் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா மனதளவுல ஒரு பாதிப்பு இருந்திருக்கும். ஸோ அந்த பாதிப்பை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கிளியர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ எந்த விதமான பிரச்சனையும் லட்டுல இல்லைன்றதுதான் இந்த உச்ச நீதிமன்றத்தோட கருத்துல தெளிவா தெரியுது. 90% ஓகே அப்படின்றத லெவலுக்கு வந்துட்டாங்க. ஸோ வெளிப்படையா சொன்னா அது வேற பிரச்சனையா மாறுன்றதுக்காக சொல்லல நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே தெளிவா புரிஞ்சிட்டு இருக்கோம். நீங்க சமூக வலைதளங்களை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ லட்டுல எதுவும் இல்லைன்றது தான் இப்போ வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தோட ஒரு அப்டேட்டான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். லட்டுல எந்த விதமான கலப்படங்களும் கலக்கப்படலை அப்படின்ற விஷயத்தை உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே போல நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற சப்ஸ்கிரைபுக்கு ஒவ்வொரு மரக்கன்றுக்கும் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.